Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் தான் பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசியை வச்சு நம்ம இட்லி, தோசை, குழிப்பணியாரம் இதெல்லாம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு. இந்த சிகப்பரிசியில் நம்ம தோசை இட்லிலாம் செய்கிறதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ரெண்டு கப் சிகப்பரிசியை எடுத்திருக்கேன். அதே ரெண்டு கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். சிகப்பரிசி மூணு கப் போட்டு இட்லி அரிசி ஒரு கப் கூட போட்டுக்கலாம். இப்படி போட்டாலும் இட்லி நல்லா வரும். அப்புறம் உளுந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். தோல் உளுந்து உங்கள்கிட்ட இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப ஹெல்தி. அப்புறம் வெந்தயம் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நம்ம நார்மலாக இட்லிக்கு அரைக்கிற ரேஷியோ தான். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு கப் உளுந்து அந்த விதத்தில் தான் போட்டிருக்கேன். இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையும் தனித்தனியாக கழுவிட்டு அரிசியை ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். உளுந்து ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதும். வெள்ளை அரிசியில் சுகர் ஏற்றுற கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குங்கிறாங்க. இது மாதிரி சிவப்பரிசி கருப்பரிசிலலாம் நம்ம செய்யும்போது அது சுகர் ஏற்றுற தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் நம்ம இட்லிக்கு அரைக்கும் போது இந்த வெள்ளை அரிசியை கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிகப்பரிசியில் நம்ம தோசையோ இட்லியோ நம்ம செஞ்சுக்கலாம். அரிசி உளுந்துலாம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சி எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் இட்லி ஊற்றிடலாம். இட்லிக்கு மாவு கரைக்கும் போது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது நார்மல் இட்லி மாதிரி தான் இருக்கும். ரொம்பலாம் டேஸ்ட்டு நமக்கு வித்தியாசப்படாது. ஆனால் நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. இதை நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி, பொடி இது மாதிரி எது வச்சுனாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுதானியங்களில் அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறனால நம்ம இதை வந்து வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு, லேடிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம என்ன பழக்கிறோமோ அதுதான் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு சிறுதானியங்களை குழந்தையிலே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. அவங்க அதை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைங்களோட ஃப்யூச்சர் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் இட்லி எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. அப்படியே சாஃப்டாக இருக்கும். குஷ்பு இட்லி மாதிரி தான் இருக்கும். கொல கொலன்னு இருக்குன்னு சில பேர் பயப்படுவாங்க. அப்படிலாம் இருக்காது, நல்லா இருக்கும் இட்லி. இப்போ நம்ம தோசைக்கு பேட்டர் ரெடி பண்ணிக்குவோம். இன்னும் கொஞ்சம் மாவை தண்ணியாக கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். சிகப்பரிசி தோசை.
நல்லா ஆயில் விட்டு மொறு மொறுன்னு வரும் இந்த தோசை. நார்மல் தோசையை விட இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலரும் நல்லாயிருக்கும் பார்க்க. எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நார்மலாக நம்ம செய்கிற தோசையை விட இந்த சிகப்பரிசி தோசை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி வருதுன்னு தோசை ஒட்டாமல். அவ்வளோதான், தோசையும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் தோசை, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு தோசை சாப்பிட்ற இடத்துல நாலு தோசை சாப்பிடுவாங்க குழந்தைங்க விரும்பி. அடுத்து குழிப்பணியாரம் செஞ்சுக்குவோம். குழிப்பணியாரத்துக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். அப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா குழிப்பணியாரம் வந்து வராது சரியாக. அடுத்து ஸ்வீட்டுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கருப்பட்டி இல்லை வெல்லம் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கூடுதலாகவே போடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தெரியும். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குழிப்பணியார பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழிப்பணியார பேனில் ஆயில் ஊற்றி குழிப்பணியாரத்தை ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். இந்த குழிப்பணியாரம் நம்ம நார்மலாக அரிசியில் செய்கிறத விட இந்த சிவப்பரிசியில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. இதை நம்ம வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இப்போல்லாம் காலையில் எழுந்திரிச்சா டிஃபன் என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறத விட ஸ்நாக்ஸ் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் ரொம்ப பெரிய பாடாக இருக்குது. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி குழிப்பணியாரம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அது அவங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்ட சாக்லேட் பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து சத்தாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், குழிப்பணியாரம் நல்லா சூப்பர் கலரில் ரெடி ஆயிடுச்சு. குழிப்பணியாரத்தை பாருங்கள், பார்க்கவே ஆசையாக இருக்குது. குழந்தைங்க கண்டிப்பாக அதை விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள் எப்படின்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு பேட்டர் வச்சு நம்ம இட்லி, தோசை, இன்றைக்கி குழிப்பணியாரம் எல்லாமே செஞ்சாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷஸாக நான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.